Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Behind Talkies viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம்.
நம்ம வெள்ளச்சாமி அண்ணன்டா.
Welcome to top 5. இன்னைக்கு இந்த டாப் 5ல நம்ம பார்க்க போகிற context transformation in Tamil cinema. அதாவது ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப நாளாக சைலண்ட்டாக இருந்துட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெடிச்சு எழுந்துற ஒரு மொமெண்ட் இருக்குல்ல, அதை தான் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷனாக நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கும், நிறைய பெஸ்ட் இருக்கும். அதில் வந்து பெஸ்ட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் மனசில் வந்து 1000 ஃபேவரட்டான விஷயம் இருக்கலாம். பட் அதில் நான் ஒரு 5 செலக்ட் பண்ணி இந்த 5 தான் வந்து டாப் 5 அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒப்பீனியன் சொல்ல வந்திருக்கேன். ஸோ உங்களோட ஹீரோ இதுக்கு கொஞ்சம் கீழே மேலெல்லாம் இருந்தால் கோச்சிக்காமல் உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ முதல்ல 5வது இடம் தெரி. விஜய் சார் வந்து கெட்டப் மாற்ற மாட்டுறாரு, அவர் வந்து எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பார், அவர் வந்து எப்பயுமே விஜய் சாரோட படங்கள்லாம் ஒரே மாதிரி இருக்கும், அவர் ஒரே கெட்டப்பில் இருப்பார் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தபோது தெரி அப்படிங்கிற படத்தில் வந்து ஒரு சின்ன கெட்டப் சேஞ்ச் காமிச்சிருந்தார். ஜோசப் குருவிலாவா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவர் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ஃபன்னியாகவும் ரொம்ப காமாக ஒரு மாதிரி அழகாக ஒரு க்யூட்டான ஒரு கேரக்டர், ஒரு பொண்ணோட இருக்க சீன்ஸ் ஆகட்டும், ரவுடிங் வந்து ஒரு மிரட்டும் போது ஒரு பயப்படுற சீன் ஆகட்டும், அந்த குடுமி அந்த தாடி அதில் கொஞ்சம் ஒயிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாகவே அந்த ரோலை வந்து ப்ளே பண்ணியிருப்பார். பட் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவன் வெடிச்சு எந்திரிக்கணும் இல்லையா, அந்த ஹீரோங்கிற வந்து வெடிச்சு எந்திரிக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அந்த ஒரு மொமெண்ட் வந்து அந்த இன்டர்வல் சீன் அப்போ நடக்கும். ஸோ நைட் வந்து சில ரவுடிங்க வீட்டுக்குள்ளே பூந்து அவரோட ஃபேமிலி அட்டாக் பண்ண போகும்போது அந்த கேரளா செண்டை மேளம்லாம் போட்டு ஜிவி பிரகாஷ் பயங்கரமாக ஒரு கூஸ்பம்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணியிருப்பார். அப்போ நம்ம தளபதி உள்ளே இறங்கி இவ்வளோ நேரமாக நான் பொறுமையாக இருந்தேன். நடுவில் நடுவில் இன்ஃபேக்ட் அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் வரும். அதாவது அவருக்குள்ளே இருக்க அந்த விஜயகுமார் வெளியே எட்டி பார்ப்பாரு, ஆனால் அவர் அதை காம் பண்ணிட்டு மறுபடியும் சைலண்டாக இருப்போம் அப்படின்னு. பட் அந்த ஒரு பர்டிகுலர் மொமெண்ட்டில் வந்து அவர் எல்லாரும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அந்த ஃபைட் ஃபுல்லாக முடிச்சுட்டு லாஸ்ட்டில் இப்படி வச்சு இப்படி காட்டும் போது அதுலேருந்து இன்டர்வல் வரும். இன்ன வரைக்கும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி லெட்டர்லேருந்து இன்டர்வல் வர்றது, இல்லை இன்டர் இந்த பக்கம் போட்டு மிஷன் இந்த பக்கம் போட்டு நடுவில் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை வைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அந்த Transformation வந்து நம்ம 5th place தரோம். அடுத்தது 4வது இடம். இந்த இடத்துல என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது விஸ்வரூபம் அப்படிங்கிற ஒரு படத்தில் நம்ம உலகநாயகன் கமல் சார், சாரி விண்வெளி நாயகன்
டேய் தம்பி,
விண்வெளி நாயகா
கமல் சார் வந்து பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. இன்ஃபேக்ட் ஆஸ் அ ரா ஏஜென்ட்டாக, ஆஸ் அ கவர்மெண்ட் எக்ஸ் எம்ப்ளாயியா இல்லை கரண்ட்டாக ஷேடில் ஒர்க் பண்ணுற ஒரு காப்பாக அவர் வந்து பயங்கரமாக காப்பு டிஏ என்ன வேணால் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் வந்து அவர் பயங்கரமான ஒரு ஏஜென்ட்டாக வந்திருப்பார். பட் ஸ்டார்டிங்கில் வந்து அவரோட லாங் ஹேர் வளர்த்துக்கிட்டு கத்தக் டான்ஸராக வந்திருப்பார். அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸு, அந்த க்யூட்னஸ்ஸு, அதில் ஒரு ஃபன்னியான எலிமெண்ட்ஸு இதெல்லாம் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பிச்சை உதறி இருப்பாருன்னு சொல்லணும். இன்ஃபேக்ட் பயங்கரமாக பயப்படுவார். யாராவது வந்தாங்கன்னா இல்லை யாராவது அதட்டினாலே இப்படி பயப்படுறது, அதுக்கப்புறம் கெட்ட வார்த்தை பேசினா கோவம் வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பார்.
ப்ரே பண்ண விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நம்ம வில்லன்கள்லாம் ஸ்ட்ராங் தான், வில்லன்களோட ரைட் ஹேண்ட் இருப்பாங்கல்ல, அதான் நம்ம ஃபரூக் பாய், அவர்கிட்ட ஒமர் பாய் சொல்லுவார், அதாவது அந்த ஆளோட 2 முட்டிக்காலையும் சுடுறா, ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்லியும் இவர் வந்து ஓகே ஒரு தடவை லாஸ்ட்டாக ப்ரே பண்ண தானே கேட்குறாரு அப்படின்னு சொல்லி விடுவார். ப்ரே பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஆண்டவர் ஒரு விஸ்வரூபம் எடுப்பார் பாருங்க. படத்தோட பெஸ்ட் சீனே அதான். ஸோ அது வந்து நம்மளோட ஷோவில் 4வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்தது 3வது. இப்போ இந்த 1 2 3 தான் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்க போகுது. ஏன்னா நான் யாராவது மாற்றி சொல்லி நீங்கள் என்ன திட்டி சரி ஓகே இதெல்லாம் எதிர்பார்த்தது தானே.
கூச்சமே இல்லை.
வேதாளம்ல நம்ம அஜித் சார்,
தமாசு தமாசு.
அதாவது ஸ்டார்டிங்லேருந்து நம்ம தலை வந்து ரொம்ப சாதுவா, அகைன் எல்லாமே பாருங்களேன், சாதுவாக இருந்து அந்த சாது மிரண்டா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை தான். ஸோ ஒரு டாக்ஸி டிரைவராக தங்கச்சி மேலே பாசத்தோட வெட்ட வர ரவுடிங்களேயே தன்னுடைய சிரிப்பு முகத்தை வச்சு தன்னுடைய குழந்தை சிரிப்பை வச்சு திருத்தி அமைச்சிடுறது, அவங்களே வந்துட்டு ச்சே உன்னை குத்துறதுக்கு எனக்கு மூடே வரலான்னு சொல்லி போக வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு ரொம்ப சாஃப்ட் ஹார்ட்டட், ரொம்ப நல்ல எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இப்படி ஒரு டாக்ஸி டிரைவர் வண்டியில் நம்ம ஏறினா நம்ம நாளே அன்றைக்கி விளங்கிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேஸோட இருப்பார். ஆனால் ஒரு போட் சீனில் ஒரு பிளாக் கலர் பனியன் போட்டு அந்த 2 ஹஞ்ச் பேக்கை தூக்கின்னு வருவார் பாருங்க. இதுக்கு பேர் எனக்கு என்னன்னு தெரிலங்க, கழுத்தில் ஏறுமே அப்படி தூக்கி இப்படி வந்து நிற்பார் பாருங்க. மாஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த போட் சீனில் அந்த சீனை வந்து யாராலையும் மறக்க முடியாது. அண்ட் இன்ஃபேக்ட் வேதாளம் படத்தோட ஹையஸ்ட் பாயிண்டே அதுவாக தான் இருக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து ஆக்டர் அஜித் சார், அதாவது வரலாறு, வில்லன், வாலி, இதில் வந்து அவர் காமிச்ச எக்ஸ்பிரஷன்ஸ்க்கு அப்புறம் இந்த படத்தில் அவர் ஒரு பயங்கரமான Transformation காமிச்சிருந்தாருன்னு சொல்லலாம். அண்ட் இப்போ நம்ம பார்த்த எல்லா Transformation சீன்லேயும் இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். ஏன்னா அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வந்துட்டு அழுவுறதுலேருந்து மாற்றி அனிருத்தோட மியூசிக்கில் பயங்கரமாக ஒரு டெரிஃபிக்கான ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாரு பாருங்க. தேட்டர் மூமெண்ட் நினச்சா இப்போ கூட ஜிவ்வுன்னு இருக்குது. அடுத்தது செகண்டு. ஸோ பல குழப்பத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் ஒரு கன்ஃபியூஷனாக இதை நான் செகண்டில் கொடுத்துருக்கேன். இதுக்கு நிறைய தலைவர் ஃபேன்ஸ் என்ன அடிக்க போகிறீங்க. எஸ், பாஷா தான் செகண்டில் வச்சிருக்கிறேன். மக்களே, நானே ஒரு மிகப்பெரிய தலைவர் ஃபேனு, நானே ஒரு ரஜினி சாரோட தீவிரமான ஃபேனு. அப்படி இருந்தும் இதை ஏன் செகண்ட் கொடுத்துருக்கேன்னு நான் ஃபஸ்ட்டு கொடுத்ததை சொல்லும் போது சொல்கிறேன். ஸோ இந்த Transformation பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் வந்து மாணிக்கமாக இருப்பார், ரொம்ப சாஃப்டாக இருப்பார், ரொம்ப சைலண்டாக இருப்பார், தான் உண்டு தான் ஃபேமிலி உண்டுன்னு இருப்பார். ஆட்டோ பீஸ் பீஸாக கிழிக்கும் போது கூட சைலண்டாக இருந்த மனுஷன் அவங்க ஃபேமிலி மேலே கை வச்சோன்னே ஒரு கோவம் வந்து எல்லாரும் அடிச்சு துவம்சம் பண்ணுற சீனை நம்ம யாராலையும் மறக்கவே முடியாது. ஸோ நம்மளோட ஷோவில் பாஷா தான் second place. So first place வந்து அப்படி எந்த படத்துக்கு நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாஷா is very special. பாஷாவால் தான் இந்த மற்ற படங்கள் எல்லாமே அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குன்னு ஒரு ஃபார்முலா ஒன்று பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது முதல்ல சாஃப்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வெடிக்கிறது. ஆனாலும் இந்த படத்தை ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன படம்னு சொல்லிடுறேன். பிஸ்தா அப்படிங்கிற கார்த்தி சாரோட படம் தான். ஸோ இந்த படத்தை ஏன் நான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன் அப்படின்னா, இப்போ மற்ற ஹீரோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஆகட்டும், கமல் சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், அஜித் சார் ஆகட்டும், இவங்களோட படங்கள் வந்து ரொம்ப நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. பெரிய மாஸ் ஹீரோ, இவங்களுக்கு ஃபேன்ஸ் பயங்கரமாக இருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு மாஸ் ஹீரோவுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கலாம். பட் கார்த்திக் சார் வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோ, ஒரு ஃபேமிலி ஹீரோ. அவரும் ஆக்ஷன் சீக்வன்சஸ் பண்ணியிருக்காரு. பட் அவங்க அளவுக்கு வந்து ரொம்ப வயலண்டான ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பண்ணாமல் அவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரு சாஃப்டான ஃபேன்ஸு. அப்படி இருந்தும் இன்னைக்கு அந்த சீனை வந்து நம்ம யூடியூப்லையோ இல்லை டிவியில் போடும்போது பார்த்தாலோ, சே என்னடா இப்படிப்பட்ட ஒரு Transformation இருக்குது, இது கிட்டத்தட்ட பாஷாவுக்கு நிகராச்சே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் நமக்குள்ளே வரும். காரணம் எஸ்.ஏ. ராஜ்குமாரோட மியூசிக்கு ப்ளஸ் கார்த்திக் சாரோட அந்த அந்த பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து மாலை போட்டிருப்பாரு. எப்படி அழகாக டேரக்டர் அதை வச்சிருக்காரு பாருங்களேன். KS Ravikumar sir ஒரு மாலை போட்டிருக்காரு. அந்த பீரியட்ல ஒரு சைலண்டாக இருப்பார். மாலையை கட்டினா அவரோட ரூபமே வேற. 6 மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுன்னு வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆள் அவர். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணுற பொண்ணு வந்து ரொம்ப திமிர் பிடிச்ச பொண்ணு. அவங்க மணமேடையில் இருக்காங்க. அவங்க வந்து இவரை கல்யாணம் பண்ணி ஸ்கேம் பண்ணி சொத்தெல்லாம் அமைக்கலான்னு பார்ப்பாங்க. ஆனால் அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், சிஸ் you got reverse ஊனோடு அப்படின்னு.
ஏய், புருஷங்காரன் நின்னு பேசிக்கிட்டு இருக்கல, மரியாதை இல்லாம கீழே உட்கார்ந்துட்டு இருக்கா. அடச்சை, எந்திரடி.
ஏன்னா அப்படி ஒரு டெரரான கேரக்டர் வந்து கார்த்திக் சாரோடது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி Karthik sir being a very romantic and soft and gentle and லூ அந்த மாதிரி ஒரு ஹீரோவாக இருந்தோம், அவரோட சீன் வந்து கிட்டத்தட்ட பாஷாக்கு நிகராக வந்ததால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிஸ்தா கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ தான் டிரான்ஸ்ஃபர்மேஷனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை விட பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷனாக நம்ம பார்த்துருப்போம். அன்னியனில் விக்ரம் சார் பண்ண வேரியேஷன்ஸு, கஜேந்திரால கேப்டன் கொடுத்த Transformation, இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் உங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன்லேயே பெஸ்ட்டுன்னு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, அதில் நான் என்ன மிஸ் பண்ணிட்டேன், அதெல்லாம் கீழே கமெண்ட்டில் போடுங்க. அப்புறம் இந்த ஆர்டர்லையும் உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, ஆப்வியஸ்லி எங்கள் தளபதி தாண்டா ஃபஸ்ட்டு வரணும், எங்கள் தலை தாண்டா ஃபஸ்ட்டு வரணும், ஆண்டவர் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து சண்டை போட்டிருக்காரு, அவர் நீ நாலாவது இடத்துல எப்படா வைப்ப அப்படின்லாம் கேட்பீங்க. நீங்கள் பார்த்து உங்களோட மனசில் என்ன படுதோ அதெல்லாம் கமெண்ட்டில் போடுங்க. இது என்னோட கருத்து மட்டும்தான். நன்றி. மீண்டும் இதே மாதிரி ஒரு டாப் 5ல வேற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அதில் எது 1 2 3 4 5னு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உதய்.